வணக்கம். இன்று குரு பெயர்ச்சி, அதாவது ஜோதிட ரீதியாக குரு பகவான் வருடம் ஒருமுறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுகிறார். அப்படி குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறும் பொழுது ஒருவரின் வாழ்வில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பது ஐதீகம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி குரு பகவானின் அருளினாலே ஒருவருக்கு நல்ல மன வாழ்க்கை, கல்வி, வசதிகள் முதலியவை கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள குருஸ்தலங்களில் இரண்டு தலங்கள் சிறப்புற்று விளங்குகிறது. ஒன்று ஆலங்குடி குருத்தலம், இன்னொன்று தென்குடித்திட்டை என்று அழைக்கப்படும் தஞ்சாவூரிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் திட்டை என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவில். இந்த காணொளியில் திட்டை குருஸ்தலத்தின் தரிசனத்தோடு அதன் சிறப்புகளை பற்றியும் பார்க்கலாம். 1000 வருடங்களுக்கு மேல் பழமையான தேவார Padal Petra தலமாக விளங்கும் இத்தலத்தில் மூலவராக வசிஷ்டேஸ்வரர் அருள்பாலிக்க, அம்மன் சன்னதியில் மங்களாம்பிகை அம்மன் அருள்பாலிக்க, அம்மன் சன்னதிக்கு அருகிலேயே குரு பகவான் நின்ற கோலத்தில் ராஜகுருவாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். குரு பகவான் நின்ற கோலத்தில் ராஜகுருவாக அருள்பாலிப்பது சிறப்பாக சொல்லப்படுகிறது. இத்தலத்தில் ஆண்டுதோறும் குரு பெயர்ச்சி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இத்திருக்கோவிலில் அம்மன் சன்னதிக்கு முன்பு 12 ராசிக்குரிய கட்டங்கள் செதுக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் தன் ராசிக்குரிய கட்டத்தின் கீழ் நின்று அம்மனை மனதார நம்பிக்கையுடன் வழிபட்டால் அவர்களின் பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும் என்று இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. நமது புராணங்களின்படி உலகமானது பிரளயகாலத்தில் நீரினால் அழியும் என்றும் அதன் பிறகு மீண்டும் உருவாகும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பிரளயகாலத்தில் கூட இறைவனின் அருள்கடாட்சம் நிறைந்து காணப்படும், சில இடங்கள் நீரில் மூழ்காமல் இருக்கும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது.
அப்படிப்பட்ட இடமாக அறியப்படும் இரண்டு இடங்களில் ஒன்று வடகுடித்திட்டை என்று அழைக்கப்படும் சீர்காழியும் தென்குடித்திட்டை என்று அழைக்கப்படும் இத்தலமும் ஒன்று. வசிஷ்ட முனிவர் பல ஆண்டுகள் இங்கு ஆசிரமம் அமைத்து சிவ வழிபாடு செய்து வந்தமையால் இத்தலத்து இறைவனுக்கு வசிஷ்டேஸ்வரர் என்ற திருப்பெயர் வந்ததாக தலபுராணம் கூறுகிறது. திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற இத்தலம் காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் 15வது தலமாக போற்றப்படுகிறது. ஆவணி மாதம் 15, 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் கருவறையில் அமைந்துள்ள சிவலிங்கத்தின் மீது விழுவது சிறப்பு. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.